நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று எதேச்சையாக பால் பண்ணை வைத்திருக்கும் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். ரொம்ப நாளாக எனக்கு இருந்த சந்தேகத்தை அவரிடமும் கேட்டேன். முன்பெல்லாம் ஒரு தெருவிலே நிறைய வீடுகளில் பசு இருக்கும், மேய்ச்சலுக்கு ஆள் வரும், எருமைகளும் நிறைய பசும்பாலுடன் எருமைப்பாலை கலந்து விற்பது சாதாரணமாக நடக்கக்கூடியது. கூடிப்போனால் தண்ணீர் கலப்பார்கள். மக்கள் தொகை குறைவாக இருந்த அந்த காலங்களில் கூட காலை மாலை இரு வேளைகளில்தான் பால் கிடைக்கும். ஏதாவது கல்யாணம் காட்சி என்றால் கோனார்களிடம் முன்பே சொல்லி வைக்க வேண்டும். சில வேளைகளில் பாலுக்கான டிமாண்ட் மிக அதிகமாக இருக்கும். குழந்தைக்கு பால் கிடைக்கவில்லை என்றால் நிறைய பால் பவுடர்கள் புழக்கத்தில் இருந்தன. ஆனால் இப்போ நிலைமை வேறு. எல்லா இடமும் அப்பார்ட்மெண்ட் வீடுகள் தான். மேய்ச்சல் நிலம் எல்லாம் காங்கிரீட் மயம். விவசாய குடும்பங்களோ மாடு வளர்ப்பதே இல்லை. என்னதான் வெண்மை புரட்சி, ஜெர்சி பசுக்கள், முர்ரா எருமைகள் என்று கோஷம் போட்டாலும் இப்போதுள்ள மக்கள் தொகைக்கு 24 மணி நேரமும் பால் பாக்கெட் கிடைக்கிறது என்றால் லாஜிக் எங்கேயோ இடிக்கிறதே. கண்ணு போட்டாதானே மாடு பால் தரும். அவ்வளவு கண்ணு இருந்தால் மாடுகளின் எண்ணிக்கை எங்கேயோ போயிருக்கணுமே, எப்படிங்க இவ்வளவு பால் கிடைக்குது என்று கேட்டேன். தம்பி, நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கீங்க? எல்லாம் 20:50:30 தான். அப்படின்னா 20% தாங்க மாட்டுப்பால், 50% சோயா பால், மிச்சம் தண்ணி தான். நம்ம ஊரில் சோயா பால் ஃபேக்ட்ரி இருக்குதே தெரியாதா? இருக்கிற மாடுகளை வச்சுக்கிட்டு மாட்டுப்பால் மட்டும் கொடுத்தா ஆளுக்கு ஒரு ஸ்பூன் பால் கூட கிடைக்காது. நம்ம ஊர்லேருந்து தினசரி 80,000 லிட்டர் பால் சென்னைக்கு வேற அனுப்பணும். சொசைட்டி உத்தரவு. எப்படி முடியும்? எந்த தண்ணியை ஊற்றுவீங்க? <laughs> ஊருணி, குளம், கம்மா தண்ணி தான். பின்ன என்ன அக்வாஃபினா தண்ணியாக வாங்கியா ஊற்ற முடியும்? இல்லை பால் சொசைட்டியில் இருந்த லாக்டோமீட்டர் எல்லாம் வச்சு பார்க்க மாட்டாங்களா என்ன? பார்ப்பாங்க. அப்புறம் எப்படி பார்ப்பாங்க? அவ்வளோதான் தம்பி, லாக்டோமீட்டர்லாம் பழசு. வேறு என்னென்னமோ டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்களே இப்போது. சரி, அப்போது எல்லா பாக்கெட்லேயும் பாலும் அப்படி தானா என்ன? அப்படி சொல்லிட முடியாது. அதெல்லாம் ரேஷியோ கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளவுதான். ஆனால் மாட்டுப்பால் 20% to 30% தான் தம்பி. அது போக டிடர்ஜென்ட், ஸ்டார்ச், சோடியம் ஹைட்ராக்சைடு, கொஞ்சம் யூரியா, இன்னும் என்னென்னவோ இருக்குது. சின்ன பிள்ளைங்க இந்த பாலை குடித்து, யோ சோயாக்கே இங்கே நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கியா, கொஞ்சம் கூடுச்சுன்னா ஆஸ்மா, அலர்ஜி, எலக்டைல் டைஸ்ஃபங்க்ஷன், ஆண்களுக்கு மார்பக வளர்ச்சி, பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸு. அதுக்கு அப்புறம் நாங்கள் சுத்தமான பசும்பாலாக சாப்பிட்ணுமா?
நீங்கள் தான் இங்கே பசுமாடு வளர்க்கணும். சரி, இதுக்கே இப்படி சொல்கிறீங்களே, வெள்ளி செவ்வாய்க்கு கடை வாசல்களில் உடைக்கிற தேங்காய்களை அள்ளி ஹோட்டல்களுக்கு தர்ற கான்ட்ராக்டு, பெரிய ஹோட்டல்களில் ஒரு தடவை பூரி சுட்ட எண்ணெயை வாங்கி ரோட்டு கடைகளுக்கு சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டு, கோழி கடைகளில் மிச்சமாகிற தலை, குடல், கால் இதெல்லாம் வாங்கி சால்னா கடைகளுக்கு கொடுக்குற கான்ட்ராக்டு, கிராமங்களில் நோய்வாய்ப்பட்ட ஆடுகளை சல்லிஸாக வாங்கி கடைகளுக்கு சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டு, இப்படி நிறைய இருக்குது தம்பி. முன்னாடியெல்லாம் ஊரில் ஒருத்தன் 2 பேருக்கு தான் கேன்சரு வரும். இப்போது ஒவ்வொரு பெரிய ஆஸ்பத்திரிலையும் போய் பாருங்கள், நிறைய பேர் படுத்து கிடக்குறாங்க இந்த கேன்சரால். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.